எப்போது ஒருவர் திமுகவையும் ஸ்டாலினையும் பாராட்டி பேசுகிறாரோ அப்போதே அவர் அதிமுக பற்றி பேசுவதற்கான தகுதியை இழந்து விடுகிறார் என அமமுக பொதுச் செயலாளர் TTV Dhinakaran குறித்து முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar விமர்சித்துள்ளார். காணொலி வாயிலாக அவர் பேசியதை தற்போது காணலாம்.
நேற்றைய தினம் சுயநலத்தின் உண்மை முகம் வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. எப்போது ஒருவர் திமுகவையும் முதலமைச்சர் ஸ்டாலினையும் பாராட்டி புகழ்ந்து பேசுகிறாரோ அப்போதே அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற மாபெரும் மக்கள் இயக்கத்தை பற்றி கருத்து சொல்லும் தகுதியை இழந்துவிட்டார் என்பதுதான் உண்மையான நிதர்சனமான மக்களினுடைய தொண்டர்களுடைய தீர்ப்பாகும். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக 2026 சட்டமன்ற தேர்தலிலே யார் வர வேண்டும் என தன் தொண்டர்களின் நம்பிக்கை இழந்து, தொண்டர்களை இழந்து, மக்களின் நம்பிக்கையை இழந்து, மக்களால் நிராகரிக்கப்பட்ட தனி ஒரு நபர் கருத்தை மக்கள் யாரும் பொருட்படுத்த போவதில்லை. தமிழ்நாட்டில் தன்னுடைய ஆளுமையின் தோல்வியினாலும் தன்னுடைய தொடர் இயலாமையினாலும் தான் வகுக்கிற திட்டங்களினுடைய தொடர் தோல்விகளினாலும் மக்களால் புறக்கணிக்கப்படுவதாலும் தற்போது பொறாமையாக அது மாறி தனிநபர் காழ்ப்புணர்ச்சியாலே இன்றைக்கு பொறாமையின் உச்சத்திற்கே சென்று தன் நிலை மறந்து தனிநபர் விமர்சனங்களை தன் இயலாமையின் ஆற்றாமையின் வெளிப்பாடாக கருத்து தெரிவித்திருப்பதை யாரும் பொருட்படுத்தவில்லை.